முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி 5 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், வத்த குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இது ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 கட்டு முருங்கைக்கீரையை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையை எப்போவுமே தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு உடனே நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடணும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெறும் கடாயில் இந்த முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. எண்ணெய் சேர்க்காம இதை வெறும் கடாயில் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். எந்த கீரை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்குங்க. ஏன்னா கீரையில் அந்த அளவுக்கு உப்பு நமக்கு எடுக்காது. இப்போ கீரையை நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பே இந்த கீரைக்கு அளவாக கரெக்டாக இருக்கும். தேவைன்னா நம்ம அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். கொஞ்சம் அளவு போட்டு நீங்கள் இதை வதக்கி எடுத்துக்குங்க. ரொம்ப அதிக அளவு உப்பு சேர்க்கக்கூடாது. நல்லா நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா பாருங்கள், கீரை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதங்கி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இந்த கீரை வேகிறதுக்கான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. நான் எடுத்திருக்க கீரை அளவுக்கு ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் அந்த கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். கீரைலாம் சீக்கிரமாக வேகக்கூடியது தான். அதனால் கொஞ்சமாக நீங்கள் அளவாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சோன்னா கீரை சூப்பராக வெந்து வந்துடும். இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது இந்த கீரையில் சேர்க்குறதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4-5 பல் பூண்டு. இப்போ இது கூட பாதி தேங்காவையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம கீரையும் வெந்திருக்கும். இது வேக வைக்கிற நேரத்தில் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கீரை வெந்துருச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காவோட இந்த கீரை நல்லா கலந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு இந்த தேங்காய் மசாலா எல்லாமே குக் ஆகிடும். ஒன்றோட ஒன்று சேர்ந்து ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கடைசியாக நமக்கு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு தேவைப்படலை, அதனால் நான் சேர்த்துக்கல. உப்பு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பும் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னா கமகமன்னு வாசத்தோட முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு சூடான சாதத்தில் போட்டு நீங்கள் அழகாக பிசைஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாம்பார் சாதம், வத்த குழம்பு, காரக்குழம்புக்கு இது ஒரு சூப்பரான Side dish recipe. Try பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.